ஷங்கரின் இயக்கத்தில் கமலின் நடிப்பில் உருவாகும் இந்தியன் டூ படத்தின் ரன்னிங் டைம் வெளியாகியுள்ளது. kamal மற்றும் ஷங்கரின் கூட்டணியில் இந்தியன் டூ திரைப்படம் உருவாகி ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றது. லைகாவின் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் இந்தியன் டூ என்ற திரைப்படம் உருவாக இருப்பதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு இப்படம் சந்திக்காத பிரச்சனைகளே இல்லை எனலாம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட இப்படத்தின் படப்பிடிப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துவங்கியது. அதன் பிறகு பல பிரச்சனைகளால் இப்படம் கிடப்பில் போடப்பட்டது. பலரும் இப்படம் மீண்டும் துவங்காது என எண்ணியிருந்த நிலையில் ஒரு வழியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்தியன் டூ படத்தின் படப்பிடிப்பை துவங்கினார்கள். அதன் பிறகு கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வந்த இப்படத்தின் படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து தற்போது ஜூலை மாதம் இப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. முதலில் ஜூன் மாதம் இந்தியன் டூ ரிலீஸ் ஆகும் என சொல்லப்பட்ட நிலையில் தற்போது ஜூலை பனிரெண்டாம் தேதி இப்படம் வெளியாக இருக்கின்றது. இந்நிலையில் இப்படத்தின் ப்ரமோஷன் வேலைகள் எல்லாம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் படத்தின் ட்ரெய்லர் வெளியான பிறகு இப்படத்தின் மீதான ஹைப் மெல்ல மெல்ல உயர்ந்து வருகின்றது. கடைசியாக கமலின் படம் வெளியாகி இரண்டு ஆண்டுகளும் சங்கரின் இயக்கத்தில் ஒரு படம் வெளியாகி ஆறு ஆண்டுகளும் ஆகிவிட்டன. இது மட்டுமல்லாமல் இவர்களின் இருவரின் கூட்டணியில் இருபத்தி எட்டு வருடங்கள் கழித்து ஒரு படம் வெளியாகின்றது என்பதால் ஆட்டோமேட்டிக்காக இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் இருந்து வருகின்றது. இந்நிலையில் இந்தியன் டூ படத்தின் ரன்னிங் டைம் பற்றிய தகவல் தான் ரசிகர்களை யோசிக்க வைத்துள்ளது. இந்நிலையில் இந்தியன் டூ படத்தின் ரன்னிங் டைம் பற்றிய தகவல் தான் ரசிகர்களை யோசிக்க செய்துள்ளது. இந்தியன் டூ படத்தின் ரன்னிங் டைம் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இருக்கின்றதாம். தற்போது இருக்கும் நிலையில் ஒரு படம் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் ஓடினாலே ரசிகர்கள் சலிப்படைகின்றனர். இந்த நிலைமையில் இந்தியன் டூ திரைப்படம் மூன்று மணி நேரம் ஓடுவதால் ரசிகர்கள் சற்று யோசிக்கின்றனர். பொதுவாகவே சங்கரின் திரைப்படம் குறைந்தது மூன்று மணி நேரமாவது இருக்கும். ஆனால் தற்போது இருக்கும் காலகட்டங்களில் ரசிகர்கள் மூன்று மணி நேரம் ஓடும் படத்தை பார்க்கவே யோசித்து வருகின்றனர். இருந்தாலும் படம் சிறப்பாக இருந்தால் மூன்று மணி நேரம் ஓடுவது ஒரு குறையாக தெரியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் பிஸியான ஒளிப்பதிவாளர் ரத்னவேலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் வெளிவந்த அரவிந்தன் படத்தின் மூலம் ஒளிப்பதிவாளராக அறிமுகமானார். சேது, நந்தா, ஜெயம், திருமலை, வாரணமாயிரம், எந்திரன், எதற்கும் துணிந்தவன் உள்ளிட்ட பல தமிழ் படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர். தற்போது தெலுங்கில் தேவாரா படத்திற்கு ஒளிப்பதிவு செய்து வருகிறார். இந்தியன் டூ படத்திற்கு ஒளிப்பதிவாளராக ஒப்பந்தம் செய்யப்பட்ட ரவிவர்மன் பொன்னியின் செல்வன் படத்திற்கு சென்றதால் ரத்தினவேலு ஒளிப்பதிவு பொறுப்பை ஏற்றார். சில கட்ட படப்பிடிப்புகளில் பணியாற்றிய பின் படத்தின் படப்பிடிப்பு தாமாகவே அவரும் விலகினார். பின்னர் ரவிவர்மன் மீண்டும் ஒளிப்பதிவாளராக பணியாற்றத் தொடங்கினார். நேற்று இந்தியன் டூ படத்தின் காலண்டர் பாடல் வெளியானது. பாடலை பார்த்த பலரும் பாடல் படமாக்கப்பட்ட இடமும் ஒளிப்பதிவும் சிறப்பாக இருந்ததாக பாராட்டினார்கள். அதையடுத்து ஒளிப்பதிவாளர் ரத்னவேலு அவரது எக்ஸ் தளத்தில் அனிருத்தின் இசையில் உருவான இந்த அழகான பாடலை இந்தியன் டூ படத்திற்காக பொலிவியாவில் படமாக்கினோம் என பதிவிட்டுள்ளார். அதன் பிறகே அவர்தான் அந்த பாடலை அற்புதமாக படமாக்கியவர் என்பது ரசிகர்களுக்கு தெரிய வந்தது. யூடியூப் வீடியோவிலும் அப்பாடலுக்கு ஒளிப்பதிவு செய்தது ரத்னவேலு என்று குறிப்பிடப்படவில்லை. படத்தின் போஸ்டர்களிலும் அவரது பெயர் இதுவரை இடம்பெறவில்லை. இது குறித்து ரசிகர்களும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.